சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போவது ஐநா சபையில் வேலை செய்யக்கூடிய நூற்றுக்கும் அதிகமான ஹமாஸ் போராளிகள், தடை செய்யப்பட்ட ஆயுதத்தை இஸ்ரேலுக்கு அனுப்பிய அமெரிக்கா, காசாவிற்குள் இறங்கும் புதிய ராணுவம் பயிற்சி அமெரிக்கா, தெருவில் குவியும் சடலங்கள், குடியிருப்புக்குள் சிக்குண்ட மக்கள், வெளியேறுவோர் மீது ஸ்னைப்பர் சூடு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் காசா மோதல் ஆரம்பித்து பல மாதங்களை கடந்துள்ள நிலையில் எந்த கொடூரமான ஆயுதங்களை கொடுத்தால் காசாவுக்கு பேரழிவு வரும் என அமெரிக்கா எண்ணி சில ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கொடுக்காமல் மறுத்ததோ அதே ஆயுதங்கள் விரைவில் அமெரிக்காவில் இருந்து இஸ்ரேலுக்கு வரவுள்ளதான செய்தியானது உலக நாடுகள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேட்டோ உச்சி மாநாடு முடிந்த அடுத்த நொடி இந்த முடிவு எடுக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்கள் அனுப்பப்பட உள்ளன. அதுவும் மிகவும் சக்தி வாய்ந்த வெடிகுண்டுக்கான மருந்துகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஐநூறு பவுண்ட் வெடிபொருட்களை அமெரிக்கா அவசர அவசரமாக இஸ்ரேலுக்கு அனுப்பியுள்ளது. இதனுடன் இணைந்ததாக இன்னும் இரண்டாயிரம் பவுண்ட் வெடிபொருட்கள் நிலுவையில் உள்ளன. கடந்த மாதம் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா இரண்டாயிரம் பவுண்ட் வெடிபொருட்களை வழங்குவதாக கூறியிருந்தது. இந்நிலையில் காசாவிலிருந்து ஹமாஸ் போராளிகள் எகிப்துக்கு சுரங்கப்பாதை வழியாக செல்வதை தடுக்க ரஃபா தாக்குதல் மிக முக்கியம் என இஸ்ரேல் அமெரிக்காவிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த வெடிபொருட்கள் அனுப்பப்படுவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக அமெரிக்கா அனுப்பும் வெடிபொருட்கள் ஹமாஸின் சுரங்கத்தை அழிக்கவே பயன்படுத்தப்படும் என கூறப்படுகின்றது. அடுத்து முக்கியமான விடயம் என்னவென்றால், எகிப்தையும் காசாவையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டு திரவ கான்கிரீட் நிரப்பி மூடப்பட்டுள்ளது. இது ஹமாஸின் மிக முக்கியமான இடம் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக கடந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் இப்படி ஹமாஸின் நூற்றி முப்பதுக்கும் அதிகமான சுரங்கங்களின் வாயில் இஸ்ரேல் தரைப்படை மூடியுள்ளதாக இஸ்ரேல் தரப்பு செய்திகள் கூறினாலும் இதற்கான பதிலை ஹமாஸ் வழங்கவில்லை. இதேவேளை காசாவில் உள்ள சுரங்கங்கள் வழியாக ஹமாஸ் அமைப்பின் சில போராளிகள் தப்பித்து எகிப்து சென்றிருக்கலாம் என்ற கருத்து இஸ்ரேல் கூறுகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் படை முதன்முறையாக காசாவில் உள்ள காசாவையும் எகிப்தையும் இணைக்கும் சுரங்கப்பாதையை கண்டுபிடித்து அதன் முகவாயிலை திரவ கான்கிரீட் போட்டு மூடியுள்ளது. இதனால் ஆக்சிஜன் இல்லாமல் இறப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக இஸ்ரேல் கூறுகின்றது. குறிப்பாக ஹமாஸ் இயக்கத்தின் சுரங்கப்பாதைக்கு வழங்கப்படும் ஆக்சிஜன் குழாய்களை மூடும் செயல்பாட்டில் இஸ்ரேல் படைகள் ஈடுபட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது. மறுபுறம் பார்த்தால் காசாவில் இதுவரை ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரத்திற்கும் அதிகமானவர்களே இறந்துள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. காசா நகரம் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் மக்கள் குடியிருப்புக்குள் சிக்கிக்கொள்ள தெருக்களில் இருந்து சடலங்களை மீட்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக பலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசா நகரிலிருந்து மக்கள் உடனடியாக வெளியேறி தெற்கு நோக்கி நகர வேண்டும் என இஸ்ரேல் ராணுவம் அறிவித்ததன் அடுத்த நாள் இப்படியானதொரு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. சர்வதேச செய்தி ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள தகவலில் மக்கள் வெளியேற முடியாமல் குடியிருப்புக்குள் சிக்கிக் கொண்டுள்ளதாகவும் பலர் குடியிருப்புக்குள்ளேயே கொல்லப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளதுடன் காசா நகரின் டெல் அல் ஹவா மற்றும் சப்ரா பகுதிகளில் நடந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். மீட்பு குழுக்களால் அப்பகுதிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே டெல் எல் ஹவா மற்றும் டிமால் பகுதிகளில் குறைந்தது முப்பது பேர் வரையில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஆனால் இதுவரை சடலங்களை மீட்க முடியவில்லை என அவசர சேவை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். புதன்கிழமை துண்டு பிரசுரங்களை வெளியிட்ட இஸ்ரேல் ராணுவம் காசா நகர மக்கள் அனைவரும் உடனடியாக வெளியேற வேண்டும் என எச்சரிக்கை விடுத்தது. காசா நகரமானது மிக ஆபத்தான போர் பகுதியாக தற்போதும் நீடிக்கிறது என்றே கூறுகின்றனர். மேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனிதாபிமான அலுவலகம் அமைந்துள்ள மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் மக்களுக்கான முகாம் பகுதி நோக்கி காசா நகர மக்களையும் வெளியேற்ற இஸ்ரேல் ராணுவம் கட்டாயப்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த நடவடிக்கையை ஐநா கடுமையாக விமர்சித்துள்ளது. பல குடும்பங்கள் பாதுகாப்பு கருதி பலமுறை இடம்பெயர்ந்துள்ளதாகவும் இது பலஸ்தீன மக்களை கொடுமைப்படுத்துவது போன்ற செயல் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இது மட்டுமின்றி இஸ்ரேல் உருவாக்கியுள்ள பாதுகாப்பான பகுதி மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும் பலஸ்தீன மக்கள் கூறியுள்ளனர். தற்பொழுது வெளியேறினால் தங்கள் உடைமைகள் எடுத்து செல்ல முடியாது எனவும் மீண்டும் திரும்ப முடியாத நிலை ஏற்படும் என பலர் அச்சம் தெரிவித்துள்ளனர். இறக்கவும் தயார், ஆனால் தெற்கு நோக்கி நகர முடியாது என்றும் கடந்த ஒன்பது மாதங்களாக இஸ்ரேலின் வெடிகுண்டுக்கும் பட்டினிக்கும் தாங்கள் பழக்கப்பட்டுள்ளதாகவும் நாங்கள் இங்கேயே தியாகிகளாக இறக்க தயாராக இருக்கிறோம் என்றும் பலர் கண்ணீருடன் தெரிவித்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பு கடந்த வாரம் முக்கியமான விட்டுக் கொடுப்பு ஒன்றை செய்த நிலையில் கட்டார் மற்றும் எகிப்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் முதலில் இணக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு முன்னர் போர் நிறுத்தத்தை ஆரம்பிப்பதற்கும் சில பணைய கைதிகளை விடுவிப்பதற்குமே ஹமாஸ் தனது நிபந்தனையில் தளர்வை கொண்டு வந்தது. எனினும் எந்த ஓர் உடன்படிக்கையும் போரின் தமது நோக்கங்களை நிறைவு செய்வதற்காக போரை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு அனுமதி வேண்டும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வலியுறுத்தி வருகிறார். நெதன்யாகுவின் கூட்டணி அரசில் உள்ள தீவிர வலதுசாரிகள் ஹமாஸ் ஒழிக்கப்படும் வரை போரை நிறுத்துவதை எதிர்த்து வருகின்றனர். அடுத்து காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை தாக்குதலில் ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் அல்லது அதற்கு மேற்பட்ட எண்ணிக்கையில் பலஸ்தீனியர்கள் பலியாகி இருக்கலாம் என ஜூலை ஐந்து அன்று டாஷா ஹாதிப், மார்டின் மெக்கி மற்றும் சலீம் யூசுப் ஆகியோர் எழுதிய கட்டுரை பிரபலமான லான்செட் இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இது காசாவின் இருபத்தி மூன்று லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது என்ற மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஏழு தொடக்கம் ஒன்பது சதவீதமாகும். லான்செட் வெளியிட்டுள்ள இந்த தகவல் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. ஜூன் மாதம் பத்தொன்பது நிலவரப்படி காசா பகுதியில் முப்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு பேர் இஸ்ரேல் ராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த புள்ளி விவரங்களை தான் ஐநா உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளும் ஏற்றுக்கொண்டுள்ளன. மேலும் அந்த கட்டுரை காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் உருவாக்கி வரும் பிற வன்முறைகளாலும் ஏராளமான உயிர்கள் பறிக்கப்பட்டுள்ளது குறித்தும் விவரித்துள்ளது. காசாவில் உள்ள பலஸ்தீனியர்கள் இடம்பெயர்ந்து உணவு தண்ணீரின்றி வறுமையுடனும் நோயுடனும் போராடி மரணிக்கும் எண்ணிக்கையும் அதில் அடங்கும். மேலும் மருத்துவமனை உள்ளிட்ட சுகாதார பாதுகாப்பு உள்கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டது, உணவு தண்ணீர் மற்றும் தங்குமிடம் ஆகியவற்றின் கடுமையான பற்றாக்குறை, மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல இயலாத சூழல் மற்றும் மனிதாபிமான அமைப்புகளுக்கு உதவிகள் வழங்க போதுமான நிதி இல்லாமல் உருவாகும் நெருக்கடி ஆகியவற்றால் நேரடி இறப்புகளின் எண்ணிக்கையை விட மறைமுக இறப்புகள் எண்ணிக்கை மூன்று முதல் பதினைந்து மடங்கு வரை அதிகமாக இருக்கும் என லான்செட் கட்டுரை தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி காசா சுகாதார அமைச்சகம் இறப்புகளை குறைவாக கணக்கிடுகிறது என்றும் அந்த கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு சாரா அமைப்பான ஏர்வார்ஸ் அடையாளம் காணக்கூடிய உடல்களின் பெயர்கள் அனைத்தும் அமைச்சகத்தின் பட்டியலில் சேர்க்கப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளதாக விவரிக்கிறது. முப்பத்தி ஐந்து சதவீத கட்டடங்கள் காசாவில் இஸ்ரேலால் அழிக்கப்பட்டுள்ளன. இடிபாடுகளுக்குள் மட்டுமே பத்தாயிரம் உடல்கள் புதைந்து கிடக்கின்றன எனவும் இதன் காரணமாக சரியான இறப்பு எண்ணிக்கை மதிப்பிட முடியாது என்றும் ஐநா அவையின் மதிப்பீட்டில் ஏற்கனவே கூறப்பட்டிருந்தது. இஸ்ரேல் ராணுவம் காசாவில் சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் எதையும் மதிக்காமல் மிக கொடூரமாக தாக்குதலை நடத்தி வருவதன் பின்னணியில் இது நடந்துள்ளது. இதற்கு இஸ்ரேல் அரசு அந்நாட்டு ராணுவத்திற்கு எந்த கட்டுப்பாடும் இன்றி வன்முறைகள் தாக்குதல்கள் நடத்த ஒப்புதல் அளித்துள்ளதால் இவ்வாறான சர்வதேச குற்றங்கள் நடந்து வருகின்றன என இஸ்ரேல் நாட்டில் இயங்கி வரும் செய்தித்தாள் ஒன்று தெரிவித்துள்ளது. மேலும் அதற்கு ஆதாரங்களாக இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் கொடுத்த பதிலையும் அதில் இணைத்துள்ளது. நான் தனிப்பட்ட முறையில் எந்த காரணமும் இல்லாமல் கடலுக்குள்ளும் நடைபாதையிலும் கட்டடங்கள் மீதும் சுட்டுள்ளேன் என காசாவில் போர் புரிந்த ஒரு இஸ்ரேலிய ராணுவ வீரரின் ஒப்புதல் வாக்குமூலத்தையும் குறிப்பிட்ட இதழ் பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.